அஸ்ஸலாமு அலைக்கும். 2025 இஸ்லாமிய மக்களை வியந்து பார்க்க வைத்த ஒரு நிகழ்வினுடைய பின்னணி தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், காபத்துல்லாவிற்குள்ள வெள்ளம் வந்ததாக, காபத்துல்லாவிற்குள் தண்ணி புகுந்து காபத்துல்லாவை அசுத்தப்படுத்தியதாக சில வதந்திகள், சில செய்திகள் பரவி வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது நடந்துச்சா இல்லையா, அல்லது காபால இப்போ என்ன நிலவரம், இன்னும் இதை வந்து அசிங்கப்படுத்துவதற்காக வேண்டிய, இதை வந்து மக்கள்கிட்ட பொய்யான தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இவர்கள் தவறுதலாக போலியான விஷயங்களை செய்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த ஒரு காணொலியில் நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்வோம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இப்போ என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், சில தினங்களுக்கு முன்பு ஒரு யூடியூப் சேனல், ஒரு ஊடகம், சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, சவுதியில் காபத்துல்லால தண்ணி வந்தது போன்று, வெள்ளம் உள்ளே வந்தது போன்று, வெள்ளம்னு சொன்னால் இந்த தண்ணீர் அதிகமாக வெளியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து காபத்துல்லாவே மூடி மறைத்ததாக சில ஃபோட்டோஸ்கள், சில வீடியோக்கள் வந்து வெளியாக இருக்கின்றது. இந்த ஒரு சூழலில் நம் பிற நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒருவேளை வெள்ளம் வந்துருச்சோ காபத்துல்லால, காபத்துல்லாவிற்குள்ளே தண்ணியெல்லாம் புகுந்து ஹாஜிகளை உமராக்களை வந்து ஹஜ்ஜு செய்ய விடாமல் உம்ரா செய்ய விடாமல் தடுத்துருச்சோ அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் இந்த போலியான விஷயங்களை கேட்டுட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், இது போன்ற ஒரு நிகழ்வே நடக்கலை. என்ன நடந்ததுன்னா, ஏஐ மூலமாக இன்றைக்கு பல ஏஐ வந்துருச்சு. சாட்ஜிபிடி, டீப்சீக், இன்னும் ஜெமினி, இது போன்ற பல ஏஐக்கள் நம்ம எப்படியெல்லாம் ஃபோட்டோ கேட்குறோமோ, இப்படியெல்லாம் காபத்துல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபோட்டோ தாங்கன்னு கேட்டால் அதை அப்படியே நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த ஃபோட்டோக்களை எடுத்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு புனிதமான இடம் வந்து இந்த காபத்துல்லா தான். இந்த இடத்தை வந்து பிற நாட்டு மக்கள்கிட்ட, பிற மதத்து மக்கள்கிட்ட வந்து தவறுதலாக கொண்டு போய் சேர்க்கணும், இன்னும் இஸ்லாமியர்களை வந்து அட்டாக் பண்ணணும், இஸ்லாமியர்களை வந்து இந்த புனிதமான இடத்தை விட்டு அவர்களுக்கு இது போன்று நம்ம எடிட் பண்ணி கொடுத்தோம், ஜென்ரேட் பண்ணி வச்சோம்னா அவங்க இதை பார்த்து தவறான விஷயங்களை விளங்கி கொண்டு தவறுதலாக பேசி இன்னும் அவர்களுடைய ஈமான்லேருந்து வெளில போவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சில மாற்று மதத்தவர்கள் ஏஐ மூலமாக இது போன்ற செயல்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் காபா எப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம் அப்படின்னு கேட்டால், காபா முதல் முதல்ல யார் கட்டினா அப்படின்னு கேட்டால், அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தாலா பூமிக்கு அனுப்பிடுவான், ஹவ்வாவையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும். அல்லாஹ் தாலா அப்போ ஒரு கட்டளை இடுவான் ஆதம் அவர்களுக்கு, நீங்கள் சிறு சிறு கற்களை எடுத்து காபத்துல்லாவை உருவாக்குங்க. அதுவும் எப்படின்னா, இந்த காபத்துல்லாலேருந்து பைத்துல் மஹ்மூர், பைத்துல் மஹ்மூர்னா இங்கே இருக்கிறது போன்றே வானத்திலும் இது போன்ற ஒரு காபா இருக்கும், அதற்கு நேரான இடத்துல நீங்கள் இது போன்று கட்டணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டுருவான். அது போன்றும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களெல்லாம் சேர்த்து ஒரு காபாவை, ஒரு மஸ்ஜிதை உருவாக்குவாங்க. பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் அல்லாஹ் தஆலா வெள்ளப்பெருக்கத்தின் காரணமாக இன்னும் அல்லாஹு தாலா அவர்கள் மக்கள் தவறான விஷயங்கள் தவறான செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அல்லாஹு தாலா வெள்ளத்தால் அந்த மக்களை அழிக்கும் போது இந்த காபாவும் அழிந்துவிடும். ஆனால் எந்த அடையாளமாக எந்த ஒரு அடித்தளம் போட்டாங்களோ ஆதம் அவங்க, அந்த அடித்தளம் அப்படியே இருக்கும். அதற்கு பிறகு இப்ராஹிம் நபியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தாலா ஒரு காபாவை கட்ட சொல்லுவான். அவர்கள் காபா கட்டுவாங்க. இந்த காபாக்குள்ளே என்ன இருக்கும், காபாவினுடைய கதவு எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னு கேட்டால் 1979ஆம் ஆண்டு வரை இந்த காபாவில் எவ்வளவு ஒரு மதிப்புள்ள பொருள் இருந்துச்சுன்னா 300 கிலோ தங்கம். அந்த கதவே 300 கிலோ தங்கத்தில் இருந்துச்சாம். பிறகு வெள்ளியிலான கதவுகளை வந்து போட்டாங்களாம். அதற்கு பிறகு ஹஜ்ருல் அஸ்வது கல் வந்து அந்த காபத்துல்லால இருக்குது. ஹஜ்ருல் அஸ்வது கல் எப்படின்னா சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் அப்படின்ற மாதிரி நபி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதற்கு பிறகு அங்கே வந்து மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் நபியும் இன்னும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கட்டிய இடம், அங்கே நின்று தான் அந்த காபத்துல்லாவை கட்டியிருப்பாங்க. அந்த இடமும் அங்கே இருக்குது. இன்னும் ஒரு உலகத்தையே அதிசயத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு ஒன்று இருக்கின்றது. அதுதான் ஜம்ஜம் தண்ணி. 5000 ஆண்டுகள் கழித்தும் இன்று வரை வத்தி போகாமல், இன்று வரை அந்த தண்ணியில் எந்த விதமான ஆராய்ச்சியாளர்கள் வந்து டெஸ்ட் எடுத்தும் எந்த விதமான தவறான ரிசல்ட்டுகளையுமே காட்டாமல் ஒரு மக்கள் குடிப்பதற்கு ஒரு உபயோகமான இன்னும் எல்லா சக்திகளும் கொண்ட ஒரு தண்ணீராக இன்று வரை உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு ஜம்ஜம் தண்ணி வந்து இங்கே இருக்கின்றது. இன்னும் பல அதிசயங்கள் அல்லாஹ் தஆலா அந்த காபத்துல்லாவிற்குள்ளே வச்சிருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லாவை மக்கள், முஸ்லீம் மக்கள் அனைவரும் ஈமான் கொள்கிறாங்க. அந்த காபத்துல்லால தான் போய் ஹஜ்ஜு செய்கிறாங்க. இன்னும் அல்லாட்ட நிறைய துவாக்கள் கேட்குறாங்க. இது எல்லாம் இஸ்லாமிய மக்கள் செய்யக்கூடாது. இன்னும் இஸ்லாமிய மக்கள் இதெல்லாம் செய்தார்கள் அப்படின்னா இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளரும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாற்று மதத்தவர்கள் இது போன்ற தவறான காணொளிகளை, தவறான ஃபோட்டோக்களை வந்து ஏஐ மூலமாக ஜென்ரேட் பண்ணி இன்றைக்கு பல சமூக ஊடகங்களில் போட்டு தவறு தவறுதலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இப்போ வந்து சவுதியில் இருக்கக்கூடிய காபத்துல்லால வெள்ளம் வந்ததா இல்லையா அப்படின்னு கேட்டால் அங்கே வெள்ளம் வரவும் வாய்ப்பு கிடையாது. இன்னும் அல்லாஹ் அந்த காபத்துல்லாவிற்கு துணையாக பாதுகாப்பாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். இன்னும் பல மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா அங்கே வந்து பாதுகாவலுக்கு வச்சிருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த காபத்துல்லால அல்லாஹ்வை மீறி எந்த விதமான அசம்பாவிதமும் தவறான செயல்களும் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. எப்போனா கியாமத்து நாள் வரையும். ஆக கண்ணியமானவர்களே, நாம் இஸ்லாம் சம்பந்தமான நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.